அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அதோ அதோ
துள்ளிவான் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறாள் என் சித்திரப்பாவை. இவளை விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆ கூடாது. ஐயா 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 ஐயா, ஆகட்டும் வாங்க, விடாத அவனை.
குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று விட்டோம்.
சொந்தமா பாடு கிளி அது சோகமா போனதையா,
சொந்தமாய் பாடுகிறேன், அது சுகமாய் போனதென்ன?
சொந்தமா பாடும் கிளி அது சோகமா போனதையா, உள்ள நான் நொந்தி நொந்தி நீ ஊமையானதையா, கண்ணுல நீர் கண்ண நீ காட்டி வந்து நான் கூடவில்லை, போட்டு மாலை நீ அவங்க வந்து சொல்ல உனக்காக நான் காத்திருந்தேன் ராசா உனக்காக. ஆடி பாடிக்கொண்டே அம்மனாலே வந்தாச்சு. அந்த அம்மனை வழிபடுவது வழக்கம் அல்லவா? ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும்.
எங்க வர்ற பாப்பா?
அடப்பாவி, இன்னுமாடா நீங்க இருவரும் உயிரோட இருக்கிறீங்க? என்னுடைய அண்ணன் கிட்ட உத வாங்கின மாதிரியே இருக்கிற. அடப்பாவி,
நீ இரு சொல்ல நாங்க இருக்கக்கூடாதா?
அடப்பா,
அப்ப உங்க அண்ணன் அடிச்சிட்டான், ஆனா இப்ப அடிக்க முடியாது.
அடப்பாவி,
எங்க ஐயா இப்ப நெருப்பு மாறி என் மபல
அடப்பாவிங்களே, என்னுடைய அண்ணன் மூச்சு இருக்கிற வரை நீங்க என்னால கூட மிதிக்கவே முடியாது.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன சொல்றாவா?
ஆமா,
அவனும் அண்ணா அண்ணன்றாவா?
ஆணவ பேச்சு சபைக்கிடையாகாது.
அதானே பிச்சு புடு பிச்சு.
கோட்டைக்காவலர் நாகப்பன் மகன் கதிரவன் சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக்கள்.
அவனை நான் பார்த்துக்கிறேன். ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
மலர்கொடியை நான் பார்த்துவிட்டு பிறகு வந்து சந்திக்கிறேன்.
ஐயா விட்டு போற, இவ பத்து பேரை ஏமாத்துவா.
புறப்படு. ஒரு முறைதான் விடுவான், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இந்த வாட்டி நடக்கட்டும் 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 நடக்கட்டும்.
மலர்கொடி, அன்று என் கைக்ககப்பட்ட கிளை தப்பித்து விட்டாய்.
போத நிறுத்துங்க.
அன்று உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றி விட்டான். இன்று எவன் உன் கற்பை காப்பாற்ற என்று பார்த்துவிடலாமா?
அடப்பாவி, என்னை யார் காப்பாற்றுவதா? நான் இருப்பது எப்பேற்பட்டதுமா?
எப்பேற்பட்ட
ஒரு தெய்வீகமான அந்த பகவானுடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் பூஜை செய்ய கொண்டிருக்கிறேன்.
கண்ணன் ஆலயத்தில் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
அந்த கண்ணன் உன் கற்பை காப்பாற்றுவான் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறாய்.
கண்டிப்பா அந்த கர்ணன் என் கண்ணன் கற்பை காப்பாற்றுவார்.
அந்த கண்ணனையே முழு மூத கடவுளாக வணங்குகிறேன். நம்முடைய தொழிலுக்கு என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு மத்தா
அடப்பாவி, நீ செய்யக்கூடிய தவறான வேலைக்கு அந்த கடவுள் தான் நான் சாட்சி. அடப்பாவி,
உனக்கு காட்சி கொடுக்கிறானோ இல்லை முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு காட்சி கொடுக்கிறான் என்று பார்க்கலாமா?
அடப்பாவி,
பேசுவதற்கு நேரம் கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மத்தார் தர.
என்னால முடியாதுங்க, முடியாது.
உண்மையாக நிச்சயமாக நாட்டை விட்டு
உண்மையாக, நிச்சயமாக.
நாட்டை விட்டு நடடி
அடப்பாவி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
பாட
வேணாங்க.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
எதை எதை பாடு
வேணாங்க. உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
இருக்கிறார்
உருவம் போடும் வேஷம் உண்மை.
உடல் சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
பேச
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குளத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியும்? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனத வைத்த இறைவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே, அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே,
அறிவை வைத்த இறைவன் பேரை அழக வைத்தாரே,
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே, அடிமை கண்ட பெண்மை மனத்தில் அடிமை செய்தான்.
அடிமை செய்தாரே.
வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஐயா, நான் சொன்ன வார்த்தை கேளுங்க ஐயா.
மலர்கடை துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாதவன் ஒரு கொட்டை, கட்டி அழைத்துறை ஒரு மத்த.
என்னால முடியாதுங்க.
மலர்கடை, உன் அண்ணன் அன்று உன் கற்பை காப்பாற்றி விட்டான்.
ஆஹா,
இன்று எவன் காப்பாற்றுகிறான் என்று பார்க்கிறேன்.
அடப்பாவி,
சாகசக்காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தாய். சல்லாபக்காதல் உரைத்தேன், போடா படுபாவி என்று உரைத்தாய். இருப்பது பலாத்கார காதல்.
அடப்பாவி, என்னால முடியாதுடா.
ஏற்றுக்கொள்கிறாயோ?
நான் இருக்கும்போது அந்த கடவுள் எனக்கு துணையாக இருக்கின்றார்.
எந்த கடவுள்?
அந்த பகவான் இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லைங்க.
அந்த கண்ணன் உன் கற்பை காப்பாற்றுவான் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறான்.
என் கற்பை காப்பாத்தும். ஆமா,
பைத்தியக்காரி, அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கொள். பிறகு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் இட்டு உதைத்தார். யார்? அந்த சிவன். அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் அந்த ஆடையை திருடி சென்றான் கரிமூஞ்சி பயக்கண்ண. அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகன் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுஞ்சி பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவன் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் அந்த முருகன். அவன் கடவுளா?
வேணாங்க.
கருமாரியும் உருமாறியும் கேப் மாறியா? யாரடி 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 அவன்?
ஐயோ,
அவன் உன் கற்பை காப்பாற்றுவானா?
அடப்பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
அப்படி என்றால்
காமத்திற்காகவே பிறந்தவன் அல்லடா.
ஆ என் எச்சரிக்கை கடைசியாக கேட்கிறேன், எச்சரிக்கிறேன்.
என் காமத்துக்கு இணங்க முடியாது. எத்தனை முறை கேட்டாலும் முடியாது, முடியாதுங்க.
நான் ஒரு பிடிவாதக்காரர்.
வேணாம்,
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வேன்.
இந்த பொருள் மீது ஆசை வைக்காதே.
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு வத்த தர.
என்னால முடியாதுங்க, முடியாது.
அப்படி என்றால்
அட பாவி, வேணாண்டா.
என்னையே
வேணாங்க, விட்டுடுங்க. நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. ஐயா வேணாங்க.
அருமை, அற்புதம். மணிபுரி நாட்டில் இதுபோல் பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. கதிரவா, அன்று உன் தங்கையை தொட்டு மார் மீது எட்டி உதைத்தாய். இன்று கற்பழிந்திருக்கிறாள் உன் தங்கை மலர்க்கனி. அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். பழிக்கு பழ, வஞ்சத்திற்கு வஞ்சம். ஆள வந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. புறப்பட நகர்வலா.
ஐயா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே. இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
யாரம்மானே, எதற்காக கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்?
ஐயா, என் வாழ்க்கையை கொடுங்க ஐயா.
உன் வாழ்க்கைக்கு வந்த பங்கம் ஏதம்மா?
ஐயா, இந்த பாவி நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த தவறை மன்னித்து நீங்கள் தான் ஐயா எனக்கு வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை எனக்கு.
ஐயா, இந்த பாவி சொல்ல வார்த்தை கேளுங்க. இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியை ஏத்துக்கொள்ளுங்க ஐயா.
மாங்கல்யம் என்பது நகராதிலே நடிப்பாய்க்கிறாய். உன்னை போல் பெண்களுக்கு மாளிகைகளையும் கட்டியிருந்தால் ஒரு கிராமமே உருவாயிருக்கும். வழியை விட நகர் வளம் செல்ல வேண்டாம்.
ஐயா போகாதீங்க ஐயா. இந்த பாவிக்கு வாழ்க்கை பிச்சை கொடுத்துட்டு போங்க ஐயா.
மலர்கொடி கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் முரண்டாலும் உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பலிக்காது.
வேணாங்க
வழியவரு தெருவீதியில் பிச்சையாரு.
ஐயா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க ஐயா. ஐயா, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லை,
ஓ ராசா, உண்மை எனக்கு
ஆசை இல்லையா.
போடு
உன் நெஞ்ச தொட்டு
ஐயா
போடு.
சொல்லி என் ராசா என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஓடு. உண்மையில் எனக்கு ஆசை
நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
இல்லை இல்லை.
வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு.
ஆனா சாட்சி
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
உன்மேல் எனக்கு ஆசை இல்லை. விளக்கடே
வேணாங்க.
ஓடு.
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சே,
பைத்தியக்காரி.
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சே, தனிச்சிருந்தும் சூடையில தவறியது விழுந்ததென்ன? ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இல்லையா, நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என் மேலா.
வானவ பேச்சு ஓடு. கண்ணீர் வெடிக்கிறாள்.
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா,
தண்ணிக்குள்ளே தவிக்குதையா,
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா, மேகத்திலே நீர் குளிக்க நீருக்குள்ளே மிதக்குதையா, ஆயிரம் பேருக்குள்ளே ஆம்பளைங்க இல்லையா, நல்ல நேரமும் காலமும் காத்திரு.
ஒரே முத்தா சொல்லு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, ஆசை இல்லை.
எட்டு
என் மேல் ஆசை இல்லையா?
ஐயா, இந்த பாவிக்கு அரிசி முறை உங்க காலை பிடிச்சு கேக்குற இந்த பாவிக்கு வாழ்க்கை பிச்சை அளிங்க.
கோல பிடித்தால மனம் இறங்காதவன் ஆழம் வந்தான். ஒரு முறைதான் ஒரு உரலை தொடுவேன்.
வேணாம்
உன்னை தொட்டு விட்டேன், அனுபவித்து விட்டேன். உனக்கு உயிர் பிச்சை தருவேன். மணிபுரி நாட்டை விட்டு கருவை சுமந்து கொண்டிருக்கிறாள். தெருவீதியில் பிச்சையறி பைத்தியக்காரி.
ஐயா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க ஐயா.
எத்தனை முறை வார்த்தை உரைத்தால் முடியாது.
ஐயா.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.